Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும் போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பரணியும் சண்முகம் வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. சவுந்தரபாண்டி ஏதோ வந்து பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தான் வந்து தண்ணி திறந்தோன்னே என் வயலுக்கு தான் வரணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஐயா ஒரு மணி நேரம் தான் தண்ணி வருது, நீங்கள் ஒரு மணி நேரமே வந்து தண்ணியை வச்சுக்கிறீங்க, இது சரிப்பட்டு வராது, எங்கள் வயல்லாம் காயுது, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த ஊர் தலைவராக இருந்து முதல்ல நான் தானே தண்ணியெல்லாம் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், மழை அடுத்தடுத்தது வரும்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்களா, அதை நம்புங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் வயலுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் வராதான்னு சொல்லி அங்கே சின்னதாக வந்து பஞ்சாயத்து மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போன்னு பார்த்து சண்முகம் வந்து வண்டி எடுத்துகிட்டு வேகமாக வந்துட்டு இருக்காங்க. சனி அண்ணா வேட்டியை வந்து வண்டியில் வந்து மாட்டிக்கிச்சு நம்ம சண்முகத்தோட வண்டியில். அதை அப்படியே இழுத்துட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. அட பாவி பயல, வேட்டி கூட உனக்கு ஒழுங்காக கட்ட தெரியாதா, போய் வேட்டியை வந்து பிடுங்கு, இல்லாட்டின்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அன்றாயிரோட ஓடு அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. சண்முகம் தம்பி சண்முகம் தம்பின்னு கத்துறாங்க அந்த இடத்துல சனி என்னென்ன. அதுக்கப்புறம் வண்டி வந்து நிப்பாட்டிடுறாங்க. பரணி வந்து சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் உன்னை என்னைக்காவது ஒரு நாள் நீ பண்ணுற காரியத்துக்குலாம் வேட்டியை உருவி ஓட ஒன்று நினச்சேன், அது என்றைக்கே நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. நல்ல வேலை டிராயராவது போட்டிருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்க. என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க? ஏய் இது பண்ணதே உனக்கெல்லாம் அதிகம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட விட்டுருக்கணும், பரணி வந்து சொன்னனால தான் நிப்பாட்டினாங்கிற மாதிரி சொல்லிட்டு வேட்டி எடுத்து கொடுக்குறாங்க. ஐயா இது ஒன்றும் ரேசிங் சீன் இல்லையா, இது வந்து காதல் சீன். என்னது காதல் சீனா? அப்படி யார் யா ஜோடியா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு போகிறது? வேற யார்? உங்கள் பொண்ணும் மருமகனும். பொண்ணும் மருமகன்னா யார் சொல்கிற? உங்கள்கிட்ட இருக்கிறது ஒரு பொண்ணு தானே, பரணி பாப்பாவும் நம்ம சண்முகம் தான். இவங்க ரெண்டு பேருமா? எப்படி இல்லை இது சாத்தியமாச்சு? பார்த்துக்கங்க, எனக்காவது வேட்டி போச்சு, உங்களுக்கு காற்றுல மானம் போயிட போகுது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறாங்க போல இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேசும்போது ஒருத்தவங்க வேகமாக வந்து சண்முகம் பைக் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. கோயிலில் முக்கியமான வேலை இருக்குது, எப்போ வரப்போகிற? என் பொண்டாட்டியை வந்து முதல்ல ஆஃபீஸில் கொண்டு போய் விடணும், அது விட்டதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஏய் அதுக்கு எதுக்கு எப்படி போகிறேன், இப்படி போனால் தானே தூரமாக இருக்கும், அதனால தான் இப்படி போகிறேன், விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது கோயிலில் வந்து நிர்வாக பொறுப்பை மாற்றணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு மனதாக முடிவு எடுத்திருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து வைகுண்டம் உட்காரு அப்படிங்கிறாங்க. நான் உட்காரணுமா? சரி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த நிர்வாகம் எதுவுமே சரியில்லை, பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து நம்ம சவுந்தரபாண்டி தான் வந்து நிர்வாகம் பண்ணியிருக்காரு, கணக்கு வழக்கெல்லாம் ரெடியாக சரியாக தான் பண்ணியிருக்காரு, அதில் எந்த விதமான பிழையும் இல்லை. ஆனால் இதில் என்ன எனக்கு ஒரு பிரச்சனையாக தோணுதுன்னா, கோயிலுக்கு சாமி கும்பிட்றவங்களுக்கு பசி வந்து போகிறதுக்கு ஒரு வேளை சாப்பாடு வந்து போட்டிருக்கலாம், அது மாதிரி ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் ஒரு காரியமும் அவர் செஞ்ச மாதிரி தெரியல. காசை வச்சுக்கிட்டு அப்படியே சேர்த்து சேர்த்து தான் வந்து வச்சுருக்காப்புல. அது வேணுமோ கணக்கு வழக்கு கரெக்டாக இருந்தால் கூட பப்ளிக்கில் தான் வந்து உண்டியலை வந்து உடச்சி எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு சொல்லி கணக்கு கச்சிதமாக என்றாரு. ஆனால் அவர் இருந்து என்ன பிரயோஜனம்? கோயில் கட்டி வச்சிருக்கிறது என்ன, நாலு பேருக்கு நல்லது செய்ய தானே, பணத்தை வந்து சேர்த்து வைக்கவா அது மாதிரி பண்ணுறோம்? இது மாதிரி வெயில் வந்து அடிக்குது, பக்தர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி கூறப்பட சொன்னோம், எதுவுமே நிறைவேற்றி தந்ததில்லை. அவர் இனிமேட்டு வந்து இங்கே ஒரு பதவியில் இருந்தால் சரி வராது, அந்த பதவியை வேற ஒரு ஆட்டை கொடுக்கலான் இருக்கோம். சரி நல்ல முடிவு தானே, செஞ்சிட வேண்டியதானே, நமக்கு எது நல்லதோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வைகுண்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கிற உன் பையன் ஏகப்பட்ட நல்ல காரியம் செஞ்சுருக்காங்க. இன்னொரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம சவுந்தரபாண்டி தான் இருந்தாப்புல, தண்ணி கேட்டோம், எந்த விதமான நல்ல காரியமும் செஞ்சதே இல்லை. ஆனால் உன் பையன் பார்த்தியா தண்ணி வந்து கொடுத்துட்டான், வீட்டுக்கு வீடு பைப் கனெக்ஷனு. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம பொண்ணுங்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து குழாயை திறந்து தண்ணி பிடிக்கிறலாம் வேறு லெவலில். ஒரு காலத்தில் இருபது கிலோமீட்டர் போனால் தான் தண்ணின்னு இருந்துச்சு, அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் இருந்துச்சு, அப்புறம் படிப்படியாக அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு போயிட்டு வந்தால் தான் தண்ணின்னு இருக்கிறப்ப உன் பையன் இதெல்லாம் மாற்றிட்டான்ல. பொண்ணுங்கள்லாம் சண்முகத்தை வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்குறாங்க. வீட்டுக்குள்ளே தண்ணியை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அவங்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இலவசம் வந்து மருத்துவமனை கட்டி சேவை செய்ய போகிறேங்கிறான். பரணி பாபா வச்சு இலவச மருத்துவமனை இருபத்தஞ்சு லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி வச்சுட்டான்ல, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால் சண்முகத்தை தான் நாங்கள் இங்கே தலைவராக செலக்ட் பண்ண போகிறோம் கோயிலுக்கு. அவர் பார்த்து எதுவாக இருந்தாலும் நல்ல காரியம் வந்து செய்வாப்புல, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏ என்னையா சொல்கிற சண்முகத்தையா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாப்பட்டு எந்திரிக்கிறாங்க. அழுலுன்னு அழுவுறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு, ஏன்ப்பா அழுவுறேன்னு சொல்லி சண்முகம் வந்துடுறாங்க. யார் வந்து சொன்னாங்களா? ஏன்பா நாங்கள் எதுவும் சொல்கிற மாதிரியா நாங்கள் நடந்துக்க போகிறோம்? இல்லை அண்ணாச்சி, நீங்களாம் வந்து நல்லவங்க தான், அப்புறம் ஏன் எங்கள் அப்பா வந்து அழுவுறாங்க? எதுவும் சுருக்குன்னு சொல்லிட்டீங்களோ? எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசக்கூடாதா? இது ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர்? ஆமாம்ப்பா, அவங்களே என்ன எதுன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னா உட்காடுறாங்க. சண்முகம், நீ தான் வந்து இந்த கோயில் நிர்வாகியில் தலைவராக உன்னை செலக்ட் பண்ண போகிறோம், நீ பார்த்து நல்லதாக செய்ய, ஆல்ரெடி பிரசிடென்ட் ஆகி இந்த ஊருக்கு ஏகப்பட்ட நல்ல காரியம் செஞ்சிருக்கல அப்படின்னு சொல்லும்போது அது கனவுல கூட நடக்காதுன்னு சவுந்தரபாண்டியன் சனியனு வந்து மாதம் வந்து கத்துனாங்க அந்த இடத்துல. என்ன நடக்காது, நீ இருந்து என்னத்தை செஞ்ச? ஓப்பனாகவே சொல்ல வேண்டியதான், இனிமேட்டு என்ன மூடி மறைச்சிக்கிட்டு? நான் இல்லாமல் தர்மகாத்தான் இல்லாமல் மீட்டிங் நடத்தினதே முதல்ல தப்பு. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த வெறும் பையனை வந்து தர்மகாத்தானை ஆகிடுக்கிடுவியா? ஏய் அவன் என்ன வெறும் பையங்கிற, அவன் மனசளவில் மிகப்பெரிய கோடீஸ்வரன், உன்ன மாதிரி நினைச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அவன் என்ன பண்ணிட்டான்? அப்பங்காரன் வந்து ரோட்டு ஓரமாக பதனி பதனின்னு கூவி வித்துக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் இவன் பெட்டி கடை வச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் ஒரு பொழப்பா? நான் ஒன்றும் அடுத்தவன் சொத்தை திருடி சம்பாதிக்கல, பெட்டி கடை வச்சிருக்கேன், அது என்ன தப்பு இருக்குது? அதுவும் கௌரவம் தான். ஓ பெட்டி கடை வச்சிருக்கிற உனக்கே கௌரவம்னா இத்தனை வருஷம் எத்தனை பதவியில் இருந்தேன்னா எவ்வளோ கௌரவமாக இருந்தேன், எனக்கு தான் இந்த பதவி. தேவையெல்லாம் பேசாத. என்ன நான் என்ன திருட்டு கணக்கு காட்டினா பதவியை தூக்கி போய் அங்கிட்ட கொடுக்குற? திருட்டு கணக்கு காட்டினா நாங்கள் சொல்லவே இல்லையே, நீங்கள் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த கோயிலுக்காக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? கோயிலுங்கிறது என்னையா, செங்கலும் சிமெண்ட்டும் கல்லுமான ஒரு சாதாரண இடம். அந்த இடத்த வச்சு வருமானம் வந்துச்சுன்னா காசு வந்து சேர்த்துக்கிட்டு தான் போனோம். அந்த காசு செலவு பண்ண சொல்றியா? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாங்க. பக்தர்களுக்கு சாப்பாடு போட்டுருக்கலாம், நிழல் வந்து அமைச்சிருக்கலாம், கீழே அட்லீஸ்ட் வந்து வெள்ளை கலர் பெயிண்டாவது அடித்து பக்தர்கள் வந்து வெயிலில் வரப்ப கால் வந்து சூடாகாமல் சின்ன விஷயம் கூட செஞ்சுருக்கலாம். நீங்கள் சாதாரண குடிக்கிற தண்ணி கூட தரமாட்டேங்கிறீங்க.
கோயிலுக்கு வந்தால் இது கிடைக்கும் அது கிடைக்கும்னா இனியா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தேவையில்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், ஒரு மனதான் சண்முகம் தான் இந்த வாட்டி எலெக்ஷனில் நின்று ஜெயிச்ச மாதிரி தலைவராகவும் நின்று ஜெயிப்பாப்புல. ஏய் அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதுடா, என்ன ஜெயிச்சிருவியா, ஏன் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுனாங்க. வெறும் பையா, எதுக்குடா வந்து உனக்கெல்லாம் இது மாதிரி ஆசை? நான் வெறும் பயலா இருக்கிறேன் இல்லாமல் இருக்கிறேன், என்னை மீறி உன்னால் இந்த போட்டியில் ஜெயிக்க முடியுமா? ஆல்ரெடி பிரசிடென்ட் ஆகி நான் சாதிச்சு காட்டியிருக்கேன். என்னத்தடா நீ சாதிச்சு காட்டியிருக்க? ஊர் தலைவராகி அப்படி ஒன்றும் நீ சாதனை பண்ண மாதிரி தெரில. சும்மா சொல்லாதீங்க, இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்துருக்காப்புல, வீட்டுக்கு வீடு தண்ணி பைப் அமைச்சு கொடுத்து நம்ம வீட்டு பொண்ணுங்களாம் பைப்லேயே வந்து தண்ணி பிடிக்கிறாங்க. பின்ன பைப்பில் தண்ணி பிடிக்காம பின்ன எதுலடா தண்ணி பிடிப்பாங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? ஐயா ரொம்ப அடாவடியாக பண்ணாதீங்க, அது நல்லதுக்கு இல்லை, நாங்கள்லாம் ஒரு மனதாக செலக்ட் பண்ணிட்டோம். ஓ என்னை மீறி இவன் ஜெயிச்சிருவானா அப்படின்னு சொல்லி சூடாமணி வந்து எங்கேயோ போனவன் தானடா, அவனோட புருஷன் வைகுண்டம், இவன் அவனுக்கு பிறந்தவன். அப்படி இருக்க சூழ்நிலை நீங்களும் அப்படி தானடா, உங்களுக்கெல்லாம் என்னடா கௌரவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. இதை கேட்டோன்னு வைகுண்டம் வந்து கடுப்பாயிட்டாங்க. சூடாமணி பேச உனக்கு ஒரு தகுதி கூட இல்லடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, வாய் அடக்கி பேசுறா, இல்லைன்னு வச்சுக்கோ நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து செமையா வந்து கத்துறாங்க. ஓ என் பேரை சொல்லி பேசுற அளவுக்கு உனக்கு வந்து தைரியம் வந்துருச்சா? உன் பேர் என்ன? எதுவும் கெட்ட வார்த்தையா? இல்ல இல்ல, உன் பேரை யாரும் சொல்லக்கூடாதா? சவுந்தரபாண்டி என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ இந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து கழுத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. சவுந்தரபாண்டி கழுத்தை வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். செமையா வந்து மல்லு கட்டுறாங்க. உன்னை அமுச்சு வைக்க விட மாட்டேன்டா, உன்னை பத்தி இருக்கிற தந்திரமான விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு வச்சியா, சொன்னேன்னு வச்சுக்கேன் உனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு தெரியுமான்னு வைகுண்டம் வந்து மாசா பேசுறாங்க. ஓ என்ன அனுப்பிச்சு வைக்கிற அளவுக்கு நீ திட்டம் போடுறியா, உன்னை நான் இல்லாம ஆக்குறேன்டா அப்படின்னு சொன்னா சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. எங்க ஏதோ ஒன்று சொன்னி ஆக்கு பார்ப்போம் என் கண்ணு முன்னாடி, எங்கள் அப்பா வந்து ஏதாவது தொடணும்னா என்னை தாண்டி தான் தொடணும், தொடரா பார்க்கலாம், இந்த எலெக்ஷனில் நான் நின்று ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம சண்முகம். அப்பான்னு பார்த்து நீ வந்து இந்த எலெக்ஷன்லேயே ஜெயிக்கணும், அதே மாதிரி வந்து பரணி கூடயும் சந்தோஷமாக வந்து வாழணும், இல்லைன்னு வச்சுக்கே உன்னையும் அவன் குத்தம் சொல்லிட்டு தான் இருப்பான். சரிப்பா நீ சொல்லிட்டல்ல, சிறப்பாக வந்து நான் வாழ்கிறேன், அதே மாதிரி தான் இந்த எலெக்ஷன்லையும் நான் ஜெயிக்கிறேன், இது சத்தியம்பா அப்படின்னு சொல்லி வைகுந்தத்துக்கிட்ட சத்தியம் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட வந்து அல்டிமேட் மாசாக வந்து முடிச்சிருந்தாங்க.